எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து திருக்கார்த்திகை தீபம். இன்றைக்கி வந்து விரதம் இருந்து தான் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவோம். சாயந்தரம் ஆகும் சாப்பிட. அதனால் வந்து தீபம் பொருத்திட்டு தான் சாப்பிட்ணும். எங்கள் வீட்டுக்காரர் அப்படித்தான் சொல்லியிருக்காரு, இன்றைக்கி ஒரு நாளைக்கு நீங்கள் எல்லாம் விரதம் இருக்கணும்னு சொல்லி. ஆனால் இங்கே சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்குதுங்கல்ல, பேரங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் பசி தாங்க மாட்டாங்க. அதனால் வந்து மதியமே சமையல் எல்லாமே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்போ பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டுச்சுங்கன்னா அப்புறம் நம்மளும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் சாயந்தரம் தீபம் மட்டும் பொருத்திக்கலாம்னு இருக்கோம். இப்போ வந்து சமையல்லாம் முடிச்சிட்டோம் பாருங்க. இந்த சாம்பார் வச்சுருக்கோம், சாப்பாடு சாம் சாப்பாடு வச்சு பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்க. உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம், அவரைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், வடை போட்டிருக்கோம். ம் இந்த அப்பளம் பொரிச்சிருக்கோம். அப்பளம் இந்த அப்பளம்லாம் கட்டி வச்சுருக்கோம். இந்த பாயாசம் வச்சுருக்கோம் வச்சுருக்கோம் ஏன்னா இன்றைக்கி விரதம் இல்லை, இதெல்லாம் செஞ்சு சாமிக்கு எல்லாம் சாமியை கும்பிட்டு நம்ம சாப்பிட்லான்னு இருக்கோம். சரி வாங்க, எல்லாம் நம்ம போய் சாமி கும்பிடலாம். இதுதான் எங்கள் சாமி ரூம்பு, பார்த்துக்குங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு இன்னைக்கு பெரிய கார்த்திகைகளுக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு விரதம் விட்டா ஒரு திருப்தி. அப்பன் முருகனுக்கு எல்லா செ கடமைகளும் செஞ்சு நம்ம சாப்பிட்றது மாதிரி இருக்கும். அடுப்பு பத்தி பொருத்தணும். இப்போ சாம்பிராணி பொருத்தலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து நல்ல நல்ல வருஷத்தில் ஒரு நாள் பெரிய கார்த்திகை, முருகனுக்கு உகந்த நாள், திருவண்ணாமலை தீபமெல்லாம் போடுவாங்க, போடுவோம். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம பாயாசம் வச்சு வச்சுருக்கோம். எல்லாரும் அப்பம் போடுசம் வந்து பாயாசம் வச்சுருவோம். நம்ம சாம்பிராணி போட்டுடலாம் இப்போ. ம்.
சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. எல்லா சகல சௌபாக்கியமும் எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆண்டவனை வேண்டிக்கிட்டோம். நீங்களும் எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க.
பி செக்ஷன் பையன் ஜோசியம் பார்க்கணுமா, கொஞ்சம் பார்த்து சொல்லேன்.
வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். இந்த பருப்பு வச்சு நெய் ஊற்றிருக்கோம், நெய் ஊற்றி சாப்பிட்றோம்.
இந்தா என் கையில பார்த்து சொல்றா.
இது நல்லா இருக்கும்.
என்ன பார்க்கணும்? கல்யாணம் எப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லேன்.
ம் நல்லா இருக்குங்க.
அதுக்கு எதுக்கு கையை காட்டுற? மண்டையை காட்டு.
இது அவரைக்காய் பொரியல்.
உனக்கு மொத்தம் மூணு பொண்டாட்டிடா.
நல்லா இருக்குங்க.
நைஸா.
இது வாழைக்காய் பொரியல்.
காவியா, திவ்யா, யாழினி ஜாலிதான்.
ம்
டேய், படிப்பு எப்படின்னு பார்த்து சொல்றா.
இது உருளைக்கிழங்கு கூட்டுங்க. இது உருளைக்கிழங்கு கூட்டு.
இந்த ரேகை இருக்குல்ல, இது இங்கே நிக்குது.
ம் ம் இது வடை வடை போட்டோமுங்க, வடை.
அதனால உனக்கு சுட்டு போட்டாலும் படிப்பு வராது. வராம இருக்காது.
இந்த பிள்ளைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுங்க.
சொன்னேன்ல, அவன் கரெக்டா சொல்லுவான். சரி, ஜோசியம் பார்த்ததுக்கு ஃபீஸ் இருபது ரூபா கூட.
ம் ம் வடை நல்லா இருக்குங்க.
இருபது ரூபாவா?
இது அப்பளம்.
ஹரிஷே, பி செக்ஷன் பையன் ஜோசியம் பார்க்கணுமா, கொஞ்சம் பார்த்து சொல்லேன்.
இந்த பாயசம் இருக்குதுங்க, அதை எடுத்து எடுக்க எந்திரிச்சு எடுக்க முடியல. சரிங்க, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
என் கையில பார்த்து சொல்றா. ம், என்ன பார்க்கணும்?
என்னையா இந்த தம்பிக்கு இந்த பாப்பளம் வேணும்னு சொன்னாங்க, இந்த அப்பளம் பொரிச்சோமுங்க.
கல்யாணம் எப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லேன். அதுக்கு எதுக்கு கையை காட்டுற? மண்டையை காட்டு. ஒன் டூ த்ரீ.
ம் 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 நல்லா இருக்குங்க.
உனக்கு மொத்தம் மூணு பொண்டாட்டிடா.
சரிங்க, வாங்க எல்லாம் சாப்பிடலாம். சரிங்க, ஓகே பாய்ங்க.
காவியா, திவ்யா, யாழினி ஜாலிதான்.
பார்த்து எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஓகே பாய்.
டேய், படிப்பு எப்படின்னு பார்த்து சொல்றா.
அப்படின்னா
இங்கேருந்து ஆரம்பிச்சு.
அனைவருக்கும் தீபத் திருநாள் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? எல்லாம் நல்லா கொண்டாடுங்க. அடுத்த வருஷமும் இது மாதிரி நமக்கு அமையணும்னு சொல்லி நம்ம அப்பன் கடவுள் முருகன், திருவண்ணாமலையார் எல்லாரையும் நம்ம கும்பிட்டுக்கலாம். சரிங்களா? Okay bye.